என் வாழ்க்கையே பிரச்சனை தாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. இதை உங்களிடம் பகிர்ந்து கொள்வது விஜயா. நரேந்திரன் ஒரு பையன் ஆத்தங்கரையில் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அவன் கல் எறிய எறிய அழகாக தண்ணி மேலே பட்டு போணுச்சு. அவன் அதை பார்த்துட்டு இருந்தவன் யதார்த்தமாக கரையை பார்த்தான். கரையில் ஒரு குரங்கு முறைச்சிட்டு உட்காந்துருந்துச்சு. அது பக்கத்தில் வந்துருமோன்ற பயத்தில் டக்குன்னு எந்திரிச்சான். அவன் எந்திரிச்சதை பார்த்த குரங்கு பக்கத்தில் வந்துச்சு. அது வந்தோடனே அதை சேர்ந்த மற்ற குரங்குகளும் வந்துச்சு. நரேந்திரன் நிற்க கூட இல்லை, ஓட ஆரம்பிச்சிட்டான். குரங்குகள் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. நரேந்திரன் திரும்பி கூட பார்க்கலங்க. மூச்சு கூட விட முடியாமல் ஓடுனா ஓடுனா ஓடிக்கிட்டே இருந்தான். ஒரு இடத்துல அவனால் முடியலை, நின்னான். நின்று திரும்பி பார்த்தான். குரங்கும் பார்த்துச்சு. ஒரு ஸ்டெப் தைரியத்தோடு எடுத்து வச்சான். குரங்கு பின்னாடி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுச்சு. நரேந்திரன் வேகமாக காலை வச்சான். அந்த சத்தத்தை கேட்ட குரங்கு ஓடியே போயிடுச்சு. இப்படிதாங்க பிரச்சனை என்னன்னு நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். அதை விட்டுட்டு பிரச்சனை வரும்னு ஒவ்வொரு இடத்த விட்டு நம்ம ஓடினோம்னா நிறைய பிரச்சனை சேர்ந்து தாங்க துரத்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.